பொய் சாட்சி சொன்ன தம்பியை ஏமாற்றி அவன் சொத்துக்களை அபகரித்து கொண்ட அந்த அண்ணனுக்கு கடவுள் தண்டனை கொடுத்த தலம் என்பதால் யாரெல்லாம் பொய் சாட்சி சொல்றாங்களோ அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய இறைவன் தண்டனை கொடுப்பான், அம்பிகை தண்டனை கொடுப்பாள் என்பது காலம் காலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, யார் வீட்டிலலாம் சொத்து பிரச்சனை இருக்கோ, யார் வீட்டிலலாம் பங்காளி பிரச்சனை இருக்கோ அவர்களெல்லாம் இங்கே வந்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீரும் என்பது கோவிலின் தல புராணம் நமக்கு சொல்கிற செய்தி. வீடு அப்படின்னாவே கண்டிப்பாக அங்கே பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் இந்த காலத்தில் என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சொத்து பிரச்சனை அப்படின்றது ஏறக்குறைய எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடிய விஷயம்தான். வீட்டில் சொத்து பிரச்சனை இருக்குதுங்க, தீரவே இல்லை, வருஷ கணக்கில் இழுத்துக்கிட்டே இருக்குது, பங்காளிகளுக்கும் எங்களுக்கும் நில பிரச்சனை இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து அம்பாள் சந்நிதியிலும் சுவாமி சந்நிதியிலும் நின்று உங்களுடைய வேண்டுதலை சொன்னால் அந்த பிரச்சனை தீரும் என்று சொல்லப்படுகிறது.